பாவையின் ரகசியம் அத்தியாயம் 10. கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்களோடு டூர் கிளம்பிய ஐஸ்வர்யா சென்னையிலே இறங்கிவிட்டாள். வசந்தனை அழைத்து தான் வந்துவிட்டதாக தகவல்களை கூற அவள் நின்ற இடத்திற்கே கூப்பிட வந்தான். ஏற்கனவே புகைப்படத்தில் இருவரும் பார்த்திருக்கவே காரில் வந்து அவளின் முன்னே நின்று இறங்கி அருகில் வந்தான். எப்படி இருக்க ஐஸ்வர்யா? நல்லா இருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்? தெரியல, நீ தானமா பார்க்கணும்னு சொன்ன என்கவே அவளோ ஆம் என தலையசைத்தாள். இருவரும் ரெஸ்டாரண்ட் ஒன்றிற்கு செல்ல அங்கே அவளை உண்ண வைத்தவன் பின் அங்கேயே அமர்ந்து அடுத்து என்ன என்பதை பற்றி பேசினர். நான் எப்படியாவது என் அக்கா எப்படி இறந்தான்னு கண்டுபிடிச்சே ஆகணும். அந்த போலீஸ் யாரு? நீங்க வேலை பார்த்த ஆஃபீஸ்க்கு போக முடியுமா? இங்க பாருமா, நீ விசாரிக்க நினைக்கிறது சரிதான். ஆனால் வெளிப்படையாக விசாரிச்சா எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிய வரும். அப்போ என்ன பண்ணலாம்? மறைமுகமாக தான் நம்ம இதை பண்ணணும். எப்படி? நான் முடிஞ்ச அளவு உனக்கு உதவி பண்ணுறேன். அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போகணும்னு நீ நினச்சா அது அங்கே வேலை பார்த்தா மட்டும்தான் முடியும். என்ன காரணமாக இல்லாமல் 4 மாதத்துக்கு முன்னாடியே தூக்கிட்டாங்க. ஆனால் அங்கே வேலைக்கு இடம் இருக்குன்னு இப்போ கேள்விப்பட்டேன். கண்டிப்பாக என் வீட்டில் இங்கே என்னை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. அக்கா இறந்ததுனால என்னை அதிகமாக கவனிக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் இருக்க வைக்க நினைக்கிறாங்க. நீ சொல்கிறது சரிதான். அப்போ நம்ம யாரையாவது ஏற்பாடு பண்ணி அந்த ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சி என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி? அங்கே எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்குது. அதில் எப்போ ஆனந்தி கிளம்புனான்னு பார்த்தா தெரியும். அவள் விழுந்து இறந்த ஏரி இருக்கிற ஏரியா பக்கம் அவள் போனதே இல்லை. அப்புறம் எப்படி அங்கே அவளால் ராத்திரி நேரம் போயிருக்க முடியும்? போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குவோமா? நான் கொடுத்து 2 மாதம் ஆச்சு. ஆனால் இன்னும் ஒரு ஸ்டெப் கூட எடுக்கல. ஸ்டேஷன் போக வர இருந்தது தான் மிச்சம். எனக்கு என்னமோ அந்த போலீஸ்காரன் கூட இதில் உடந்தையா இருப்பான்னு தோணுது. எப்படி சொல்கிறீங்க? எங்கள் ஆஃபீஸ் பக்கம் அவன் ஆனந்தி இறந்த போது தனியாக 2-3 தடவை வந்திருக்கான். அப்புறம் அவனோட தம்பி கூட அந்த ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறான். இவன் மூலமாக தான் அவன் வேலைக்கு வந்திருக்கான். என் இடத்துல தான் இப்போ அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனந்தி தற்கொலையில் ஏதோ மர்மம் இருக்க அதை வெளிப்படுத்தாமல் மறைக்க தம்பி இன்டர்வியூ இல்லாமல் வேலைக்கு சேர்த்து விட்டான் அந்த போலீஸ். எனக்கு அப்படித்தான் தோணுது. அப்போது அவங்க தம்பியை பிடிச்சா ஏதாவது விசாரிக்க முடியுமா ஆஃபீஸில் நடந்ததை பற்றி? அது எப்படிம்மா, அண்ணனுக்கு தப்பாத தம்பியா ஒருவேளை இருந்துட்டா? எங்க செய்வதறியாத இருவரும் தங்களின் பேச்சுவார்த்தையை நிறுத்தினர். சரி, எப்போ திரும்ப கிளம்ப போற? 2 நாள் நான் இங்கே இருந்தே ஆகணும். டூர் போயிட்டு திரும்ப வரும்போது அவங்க கூடவே அப்படியே போகணும். என் வீட்டில் உன்னை தங்க வைக்க முடியாது. நான் வேணா ஹோட்டல் ரூம் புக் பண்ணி தரட்டா? நானும் பக்கத்து ரூமில் உனக்கு துணைக்க இருக்கேன். ஏன்னா இங்கே பாதுகாப்பு இருக்காது என்கவே சரி என கேட்டுக்கொண்டாள். கூறியது போல் ஹோட்டல் ஒன்றிற்கு அழைத்துச் சென்றவன் 2 அறைகள் எடுத்துக்கொண்டான். பின் அவளோ அவளின் அறைக்கு சென்று குளித்து முடித்து தயாராகி அப்படியே படுக்கையில் அமர்ந்தவளுக்கு யோசனைதான்.
அந்த ஆபீஸ்ல வேலை பார்த்தாதான் முடியும் என்று வசந்த் கூறியதை நினைத்து கொண்டே இருந்தவள் ஒரு முடிவினை எடுக்க அதுவே சரி எனப்பட்டது. மாலை நேரம் போல் வசந்திடம், நாளைக்கு நான் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன் என்க. எப்படி போவ? உன்னோட சர்டிஃபிகேட் என்கிட்ட தான் இருக்கு என்கவே மறுத்தவனை ஒரு வழியாக சரி கட்டினாள். மறுநாள் எழுந்ததுமே ரெடியாகி கிளம்பி வெளியே வர தங்கள் இருவரும் வேலை பார்த்த அலுவலகத்திற்கு அழைத்து வந்தான். காருக்குள்ளே வசந்த் அமர்ந்துவிட அந்த கட்டிடத்தையே புதிதாகத்தான் கண்டாள். அவளை பொறுத்தவரை அனைத்துமே புதிது. முதல் முறையாக சென்னைக்கு வருகை தந்திருக்கிறாள். வசந்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்த லிப்டுக்குள் நுழைந்தாள். நேராக அவர்களின் அலுவலகம் நோக்கி வந்தவளோ முன்னிருந்த வரவேற்பறையில் தன்னை பற்றி கூறினாள். இங்க வேலைக்கு இடம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்க. யாரு? இங்க முன்னாடி வேலை பார்த்தவங்க. இங்க இருங்க ஒரு நிமிஷம், நான் இதை வரேன் என கூறிய அந்த பெண்மணி ஒரு அறைக்குள் நுழைந்தாள். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்து, உங்களை நாளைக்கு வர சொன்னாங்க, நாளைக்கு 4-5 பேர் வரதா இருக்கு, சேர்ந்துதான் இன்டர்வியூ எடுப்பாங்க என்கவே ஏமாற்றமோடு திரும்பினாள். ஒரு நிமிஷம் சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இல்லை, இப்போதான் படிச்சே முடிச்சேன். அப்போ வேலை கிடைக்கிறது இங்கே கஷ்டம்தாங்க, வேற கம்பெனியில் எதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்க என்கவே தலையாட்டி கொண்டு வெளியே வந்தாள். கீழே தனக்காக காத்திருந்த வசந்தின் காரில் ஏறவே, என்ன அதுக்குள்ள வந்துட்டேன் என்க. நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆனா நீ நாளைக்கு ஈவினிங் ஊருக்கு போகணுமே. மார்னிங் வந்துட்டு போகலான் இருக்கேன், வரவேற்புல இருந்தவங்க என்று அந்த பெண் கூறியதை பற்றி கூறினாள். ஆமா, இங்க வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், உன்னோட ரேங்க் என்ன என்கவே தான் படித்த சான்றிதழ் அனைத்தையும் எடுத்து காட்டினாள். நல்ல மார்க் தான் வாங்கியிருக்க, வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு ஐஸ்வர்யா, பயப்படாத, உறுதியா இரு. ஒருவேளை இந்த ஜாப் கிடைச்சா என்ன பண்ண போற? வீட்டில் பேசி பார்க்க போறேன், எனக்கு வேற வழி தெரியல என்கவே அங்கிருந்து கிளம்பினார். இரவு நேரம் போல் தங்கியிருந்த அறையில் அமர்ந்து கைபேசியை நோண்டிக் கொண்டிருக்க அவளுக்கு கல்லூரி தோழி ஒருவரிடமிருந்து அழைப்பு வந்தது. நாளைக்கு தானே வரதா சொன்னாங்க, இப்ப ஏன் கூப்பிடுறா? யோசித்து கொண்டு அதனை எடுக்க, ஐஸ்வர்யா அழுகை வழியும் சேர்ந்து அழைத்தாள். என்னாச்சு காயத்ரி? எங்க நாங்க டூர் போற பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுல 4 பேர் இறந்து போயிட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் அடி, பரவாயில்ல, எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. என்னடி சொல்ற? எப்போ, எங்க வச்சு? அதிர்ச்சியோடு கேட்க நடந்ததை அந்த பெண்ணும் வலியோடு கூறினாள். உடனே பக்கத்து அறையை தட்டி வசந்திடம் தகவலை கூறவே, இப்ப என்ன பண்ணமா? எங்க நான் உடனே பெங்களூர் போகணும்.
இப்போ எப்படி? தெரியாது, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க என்கவே ஃப்ளைட் டிக்கெட் புக் செய்தான். இருவரும் சேர்ந்து அப்போதே அந்த அறையை காலி செய்து ஏர்போர்ட் வந்தனர். அடுத்த சில மணி நேரங்களில் ஃப்ளைட் வர இரவோடு இரவாக பெங்களூர் வந்து சேர்ந்தனர். மருத்துவமனையை விசாரித்து வந்து சேர அங்கே தன்னோடு பயின்றவர்களோ உயிருக்கு போராடுவதை கண்டாள். கை கால் என்று மேனி முழுவதும் பலர் கட்டுகளோடு இருக்க விழிகள் கலங்க கண்டாள். காயத்ரி மற்றும் இன்னும் சில பேர் பேசும் நிலையில் அமர்ந்தவாறு இருக்கவே அவர்களிடம் சென்று பேசியவளோ தன் வேதனையை பகிர்ந்து கொண்டாள். நல்ல வேலைடி, நீ எங்க கூட வரல. அதை விடு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டீங்களா? தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் சொல்லியிருக்கோம், வந்துக்கிட்டே இருக்காங்க. எங்க வீட்டில் இன்னும் சொல்லலை என்கவே சரியாக காவல் அதிகாரிகள் வந்தனர். இறந்த நால்வரின் சடநிலை பற்றி விசாரித்து அவர்களின் வீட்டாருக்கு தகவல் கொடுக்க கேட்கவே தெரிந்தவர்களை கூறினர். 3 பேர் சொல்லிட்டீங்க. பள்ளத்தாக்குல இருந்து கீழே விழுந்த பொண்ணு பாடிய நேற்று கடைசியா கொண்டு வந்தோம்ல, அவங்களோட தகவல் யாரு சார்? எங்களால பார்த்தாதான் சொல்ல முடியும். வலியோடு இருப்பவர்களால் எங்கே யோசிக்க முடிகிறது? அந்த பொண்ணோட முகம் சதைஞ்சு போச்சுமா, பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி தான் இருக்கு என கூறி அவளின் உடல் அமைப்பை பற்றி கூறினர். அஞ்சனாவா இருக்குமோ யோசிக்க சட்டென சுற்றி அங்கிருந்த அனைவரையும் கண்டாள் ஐஸ்வர்யா. அவள்தான் இல்லை என்பது புரிய நிச்சயம் அவளே என்பதை உறுதியாக்கி கொண்டவளோ இவர்கள் யோசிக்கும் முன்னே முந்திக் கொண்டாள். அவளோட பேர் ஐஸ்வர்யா என்க தன் தோழியை குழப்பமாக கண்டனர். ஏய், என்ன பண்ற? தோழிகள் கேட்க வர அவர்களை அடக்கியவள், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் சார் அவ என்றாள். அவங்க டீட்டெயில்ஸ் தெரியுமாமா? தெரியும் சார் என கூறி சற்று தள்ளி அந்த காவல் அதிகாரியை அழைத்து வந்தவள் தன்னுடைய முகவரியை கூறினாள். அவர்களும் அதனை எழுதி கொண்டு வீட்டாருக்கு தகவல் கொடுக்க சென்று விட்டனர். வசந்திற்கு அவள் செய்வது எதுவுமே புரியவில்லை. அவனைப் போல் அவளின் தோழிகளும் இருந்தனர். எதுக்குடி ஓம் பேரு உன்னோட தகவலை கொடுத்த? அஞ்சனா யாரும் இல்லாத அனாத ஆசிரமத்துல வளர்ந்தவ தானே. இனிமே அவளோட இடத்துக்கு நான் போக போறேன். அப்ப என்னோட இடத்துக்கு அவ தானே போகணும். என்னடி சொல்ற? என் அக்கா சாவை பத்தி நான் கண்டுபிடிக்கணும். உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தரணும். இந்த போராட்டத்துல என்னால என் குடும்பத்துக்கு எதுவும் ஆகக்கூடாது. அதனாலதான் நான் இப்படி பண்ணேன். உங்க வீட்டாளுங்க அஞ்சனாவை நீ இல்லைன்னு சொல்லிட்டா? அவளோட உடல்வாகும் எனக்கும் ஒண்ணுதான். முகம் சதிஞ்சு போச்சுன்னு அவர் சொன்னாருல்ல, அதனால கண்டுபிடிக்க வாய்ப்பில்லை. இங்க பாருமா, நீ உன் அக்கா மேல வச்ச பாசத்தை நான் மதிக்கிறேன். ஆனா நீ இவ்வளோ பெரிய ஆபத்தை கொண்டு வர்றது எனக்கு சரியா தெரியல. ஏற்கனவே ஆனந்தியை இழந்து மீண்டு வராத உன்னை பெத்தவங்க உன்னையும் இழந்தா அவங்க உருக்குலைஞ்சு போயிருவாங்க என்று வசந்த் கூறவே அவளால் அதனை முழுதாக உணர முடிந்தது. இருந்தும் அக்காவின் குற்ற உணர்வில் இருந்து மீள வழி தெரியாது இதனை செய்ய முன்வந்தாள். அண்ணன் இருக்க பெற்றவர்களை பார்த்து கொள்வான் என்ற எண்ணம். நீ இப்படி பண்றது கூட படிச்சவனை காதலிச்சு ஓடி போயிட்டேன்னு வேணா நாங்க சொல்லிக்கிறோம்.
என்று அவளின் அருகில் இருந்த தோழி கூற, ஏற்கனவே அக்கா விஷயத்த இன்னும் ஊருக்குள்ள பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் நானும் அப்படியே பண்றேன்னு தெரிஞ்சா பெத்தவங்க தப்பான முடிவுக்கு போக வாய்ப்பு இருக்கு. இப்ப நடந்த விபத்து எனக்காக நடந்தது மாதிரியே இருக்கு. இனி நான் ஒரு புது வாழ்க்கை வாழ போறேன். நிச்சயமா இதுல என் உயிரே போனாலும் உண்மையை கொண்டு வருவேன். தோழிகளால் இதற்கு மேல் எதுவுமே கூற முடியவில்லை. அங்கிருந்த அனைவரிடமும் தன் கரம் குவித்து தான் கூறிய பொய் என்றும் பொய்யாகவே இருக்க வேண்டுமென கண்ணீரோடு வேண்டவே சம்மதித்தனர். இனி ஒவ்வொருவரும் தங்களுக்கான வேலையை தேடிக்கொண்டு எங்கோ செல்லத்தான் போகிறார்கள். அதோடு சேர்ந்து இந்த பொய்யும் செல்லட்டுமே. அனாதையாக பெற்றவர்கள் இல்லாத உறவுகளின்றி வாழ்ந்த அஞ்சனாவிற்கு அவளின் இறப்பின் மூலம் ஒரு புது உறவு சொந்தம் கிடைத்தது. அன்று அதிகாலையிலே செய்தியில் இந்த செய்தியை பரவ விட்டனர். இருள் சூழப்போகும் நேரம் காட்டுப்பகுதியில் விபத்து என்பதால் மறுநாள் தான் செய்தி ஊடகங்கள் அதனை எடுக்க ஆரம்பித்தனர். இங்கே வயலில் வேலை செய்ய ஆட்கள் வந்து விட்டார்களா என்பதை காண சிவராம் கிளம்ப கைபேசி மூலம் இளையவள் இறந்த செய்தி வந்தது. மூத்தவளின் துக்கத்திலிருந்தே இன்னும் மீளாது இருக்க, இதில் இளையவள் என்றால் அந்த பெற்றவர்களின் நிலையை சொல்லவா வேண்டும்? கல்லூரியிலிருந்து அழைத்துச் சென்ற பிள்ளைகளின் குடும்பத்தாருக்கு கூறினர். அன்றைய பொழுது சென்று மறுநாள் காலை நேரம்தான் அந்த மருத்துவமனைக்கு அழுகையோடு ஐஸ்வர்யாவின் தந்தையின் சொந்தமும் வந்தனர். அவர்களை மறந்து நின்று கண்டவளுக்கு அழுகை தாங்க முடியவில்லை. கண்ணீர் நிற்காது வழிந்தோட தன் நெஞ்சை இறுக பற்றி கொண்டாள். விசாரித்து அஞ்சனாவின் சடலத்தை வெள்ளை துணியால் சுற்றி கொண்டு வந்து அவர்களின் முன்னே காட்ட தன் மகள் என்றே நினைத்து கொண்டார். அந்த துக்கத்திலும் அவளுக்கு இவளை ஏற்றுக்கொண்டதில் ஒரு துளி நிம்மதி. ஐயோ ஐயோ, முத்துமணியா இருந்த ரெண்டு பேருமே என்னை விட்டு போயிட்டீங்களே. தலையில் அடித்து கொண்டு சிவராம் அழ பார்த்தவளுக்கு வேதனை தாங்க முடியவில்லை. அப்படியே சுவரோடு சரிந்தவளோ முழங்காலில் முகத்தை புதைத்து கொண்டாள். இது எத்தகைய வலி என்பதை வசந்தால் உணர முடிந்தது. இந்த வலிக்காகவே நிச்சயம் இந்த பெண்ணிற்கு உறுதியாக இருந்து தன் உயிரே போனாலும் தன் காதலின் இறப்பை கண்டுபிடிக்க சத்தியம் செய்து கொண்டான் வசந்த். நன்றி.